விழுப்புரம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வீடூரில் மதுபோதையில் ரகளையில் ஈடுபட்டு 4 பேரை பாட்டில் மற்றும் பிளேடில் கிழித்த மூவரை விக்கிரவாண்டி போலீசார் கைது செய்தனர். விக்கிரவாண்டி அருகே உள்ள வீடூர் அணையில் அப்பகுதியை சார்ந்த 3 இளைஞர்கள் மது அருந்திவிட்டு மதுபோதை தலைக்கேறிய பின்பு வீடூர் அணை வழியாக சென்றவர்களை மறித்து வம்பிழுத்ததோடு 4 நபர்களை பிளேடு மற்றும் மதுபாட்டிலால் கை உடம்பு பகுதிகளில் கிழித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த ஐஸ் வண்டியை தள்ளிவிட்டு அதன் உரிமையாளரிடம் வாக்குவாதம் செய்து சண்டையிட்டுள்ளனர். அவ்வழியாக சென்றவர்கள் இளைஞர்களை கண்டித்த போது போதையில் மிரட்டி உள்ளனர். இதனை அப்பகுதியில் இருந்தவர்கள் வீடியோவாக பதிவு செய்து கொண்டு விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். போதையில் காயமடைந்த 4 பேர் முண்டியம்பாக்கத்திலுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிற நிலையில் போதையில் சண்டையிட்ட நிதிஷ், ராஜேஷ், ஸ்ரீதர் ஆகிய மூவரை போலீசார் கைது செய்து மேலும் ஒருவரை போலீசார் தேடி
சாயங்காலம் நான் வரேன்.
என் வீட்டை வந்து என்ன பண்ற போலாம்?
சாயங்காலம் இல்ல, இதே இடத்துல என்ன பண்ற நீ பண்ணு.
என்ன கேட்டாங்க?
நான் இங்கே நிக்கிறேன்.
என்ன பண்ற சொல்ற?
நீ இங்கே நிக்கிறியா?
இல்ல இல்ல பண்ணு.
ஏய், நீங்க யாருமே நீங்க இருக்க தேவையில்ல, நீ போ.
ஏய்,
நீ போய் நான் நிக்கிறேன்.
யார் ஒண்ணா கூட்டணும் போ.
வீட்டுக்குலாம் நீ வர தேவையில்ல. இதே இடத்துல நான் தனியா நிக்கிறேன்.
பாட்டில் எத்தனை வந்து அடிக்க வரான்பா அவன்.
உன்னால என்ன முடியுமா பண்ணு.
வா வா.
தம்பி
உனக்கு என்னப்பா?
என்ன
நீ நாங்க உனக்கு என்ன பிரச்சனை?
நான்
உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
அவன் ஸ்கூல் பையன் அடிக்க
உனக்கு என்ன பிரச்சனை? நீ இருந்தியா? நீ இருந்தியா? ஏன் என்ன பிரச்சனை உனக்கு என்ன?
ஏய், இங்க
அதுக்கே இல்ல, நான் வண்டி ஓட்டி வந்துடுறான்.
வா வா வா
வாப்பா, இங்க பாருப்பா, கிளம்பு.
தம்பி,
ஓ, அங்க மேல சொல்லாத, வீடூர்ல தான் இருப்பேன். நான் வீடூர்ல தான் இருப்பேன் நானு.
நான் தல, நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதை
என்ன
ஏய் ஏய்
கேளு. அவர் பாட்டில் எடுத்துன்னு வந்து அடிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு.
மூஞ்சில பேசுனீங்கிற நீ?
நாங்க
ஏய், இங்க வாயா, பாரு.
ஏய் மாத்தா கார்த்தி, இங்க வாடா. நித்ரா அங்க மேல இன்னைக்கு எவனுமே போக கூடாது இந்த ரோட்ல. மாத்தா மூஞ்சி நக்கல புண்டியா பேசுனீங்க.
ஏய், பாட்டில் அடிக்கிட்டே தப்புடா நீ.
வா வா.
ஓ, நீ என்ன புண்டைக்கான கேப்ப சொல்லு.
யாரு புண்டா பாட்டில் எட்டு வர என்ன அவன் ஸ்கூல் பையன் கம்முன்னு தான் போ.
என்னத்துக்கு நீ என்ன கேப்ப? நீ என்ன என்னத்துக்கு கேப்ப? நான் என்ன எனக்கு அவன் என்ன கேள்வி கேட்டான். அவனுக்கு 3 பேர் ஓடினானுங்களே, நீ கேட்டியா?
யாரு அடியா? கையால் அடியா, கையால் அடி.
ஆ ஆ ஓ கல்யாணம் அப்ப நீ உன்னை ஓத்தான்னு கேட்டா நீ கம்முன்னு இருப்பியா?
பாட்டில் எல்லாம் அடிக்கூடாது. ஏய், அதுக்கு தான் கையால் அடிறான்றா.
ஆ, உன்னை ஓத்தா தலை வீடியோ எடுக்கா தலைவா.
ஏ, கையால் அடிறா, கையால் அடி, கையால் அடிறா, கையால் அடி, கையால் அடி.
நீ வீடு தானே தலைவா? நீ வீடு தானே?
ஏய், என்னடா?
நான் ஆம்பளை, நான் வீடு என் வீட சொல்றேன்.
ஏய்
நீ உன் வீட வேணா சொல்லலாம்.
ஏய், போடா ஊடு.
டேய், நான் வீடூரே கிடையாது. என்ன வீடூர்ன்றீங்க?
ஆ, நீ வீடு பொண்ணுன்னு சொன்னல,
நான் வீடூரே கிடையாது.
ஏய்,
ஐய், வீடூர் பொண்ணான்னு சொன்னா கடுப்பாயிடும் அப்புறம் நானு.
அப்புறம் எதுக்கு நீ வீடு சொன்ன? ஆ, கடுப்பாயிடுவாங்க உமால.
ஏய்.